வணக்கம். நீங்கள் எதற்கு சார் முதலமைச்சராக இருக்கீங்க? முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். திமுக நீலி கண்ணீர் வடித்துக் கொண்டு மக்களுக்கு எந்த நன்மையும் வந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக உள்ளது. தமிழ்நாட்டு மக்களுக்காக எதையும் செய்ய தயார் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். எல்லாவற்றையும் எடப்பாடி பழனிசாமி தான் செய்ய வேண்டுமா என்றும் இபிஎஸ் அவர்கள் ஆவேசமாக இந்த கேள்வியினை அவர் எழுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஈரோட்டில் மேடையேறிய முதலமைச்சர் வழக்கம் போல என்னை பற்றிய புலம்பி தள்ளியுள்ளார். அவர் எதிர்க்கட்சியில் இருந்தபோது எது நடந்தாலும் ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று கூறிக்கொண்டே இருந்த பழக்க தோஷம் மாறவில்லை போல. நான் டெல்டாக்காரன் என்று பச்சை துண்டு போட்டு டயலாக் பேசிவிட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்ட கையெழுத்து போட்டு அதே டெல்டாவை பாலைவனமாக்க துடித்த துரோகத்தின் தொடர்ச்சியாகத்தானே இப்போது நெல்மணிகள் நனைவதைக் கண்டு காணாமல் இருந்தார் இந்த துரோகி ஸ்டாலின். ஆட்சிக்கு வந்து இந்த நான்கரை ஆண்டுகளும் விவசாயிகளுக்கு அடிப்படை தேவைகளான குறுவை சாகுபடிக்கான பயிர் காப்பீட்டை கூட அளிக்காமல், முறையாக நீரை திறக்காமல் கடைமடை வரை நதிநீர் சென்று சேராததால் டெல்டா பகுதிகளில் இரண்டு லட்சம் ஏக்கர் வரை தொடர்ந்து பாதித்து விவசாயிகள் தவித்த போது கூட விவசாயிகள் மீது அக்கறை கொள்ளாமல் வஞ்சித்த துரோகிதானே நீங்கள். உங்கள் பக்கம் இருந்த மைக்கே மக்கள் பக்கம் திருப்பி இருந்தால் அவர்களே சொல்லியிருப்பார்கள் இந்த இபிஎஸ் செய்தது என்னவென்று. கோவை மட்டுமல்ல, மதுரை மெட்ரோ வர வேண்டும் என இப்போது கூட மாண்புமிகு பிரதமர் அவர்களை சந்தித்த போது கோரிக்கை வைத்துள்ளேன். நான் எங்கள் அரசு முன்மொழிந்த மெட்ரோ திட்டத்திற்கான டிபிஐஆர் கூட முறையாக சமர்ப்பிக்க தெரியாமல் உங்கள் முன்பு சமர்ப்பித்த டிபிஆரில் உள்ள முரண்பாடுகளை மத்திய அரசு தெரிவித்துள்ள நிலையில் அதையெல்லாம் நிவர்த்தி செய்து மறு சமர்ப்பிப்பு செய்ததை விட்டுவிட்டு இதை வைத்து தனது அற்ப அரசியல் லாபத்தை தேடிக்கொள்வதற்கு உண்மையிலேயே முதல்வர் அவர்கள் வெட்கப்பட வேண்டும். அதிமுக ஆட்சியில் கோவைக்கு மதுரைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என்று சொன்னதை கேட்டு வயிற்றெரிச்சல் பட்டு திமுக ஆட்சி என்பதால் புறக்கணிப்பா என்று கேட்கிறார். திரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நீங்கள் ஒரு கையாலாகாத நிர்வாகத்திறனற்ற முதல்வர் என்பதை நான் தாங்கள் எப்பொழுதும் கூறுகிறோம். உங்கள் ஆட்சி இருக்கும் போதுதான் சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்டத்திற்கு நிதி ஒதுக்க வேண்டும் என உள்துறை அமைச்சரை சந்தித்து நான் வலியுறுத்தினேன். எங்களது கோரிக்கையை ஏற்றுதான் மத்திய அரசும் அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடியை ஒதுக்கி உத்தரவிட்டது. ரெட் ஜெயண்ட் வாசலுக்கு ரெய்டு வந்ததும் வியர்க்க விறுவிறுக்க வியர்வையை துடைத்து கர்ச்சீப்பை கூட மறந்துவிட்டு டெல்லிக்கு பறந்து போனீர்களே, அதையெல்லாம் மறந்து விட்டீர்களா? நான் எப்போதும் என் உயிருக்கு உயிரான தமிழக மக்களுக்கு எதையும் செய்ய தயார். ஆனால் ஒரே ஒரு கேள்வி, எல்லாவற்றையும் எடப்பாடி பழனிசாமி தான் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் எதற்கு சார் முதல்வராக இருக்கிறீர்கள் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இபிஎஸ் அவர்கள் பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார்.